இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கோவை ரைசிங் என்ற பெயரில் வெளியிடப்பட்டுள்ள திமுக தேர்தல் அறிக்கை கோவையின் புதிய பரிணாமத்திற்கான அடித்தளமாக அமையும் என அமைச்சர் டிஆர்பி ராஜா தெரிவித்துள்ளார். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள திமுக தேர்தல் பணிமனையில் கோவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா ஆகியோர் வெளியிட்டனர். தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா, டெல்லியில் ஆட்சி மாற்றம் உறுதியாகும் நிலையில் கோவைக்கு புதிய உதயம் கிடைக்கும் என்றும், முதலமைச்சர் ஸ்டாலின் மேயராக இருந்தபோது கொண்டுவரப்பட்ட சிங்கார சென்னை திட்டம் போல கோவை ரைசிங் என்ற பெயரில் கோவையின் அடுத்த பரிணாமத்திற்கான அடித்தளத்தை அமைத்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். இதுவரை வரலாறு காணாத வெற்றியை கணபதி ராஜ்குமார் பெறுவார் என்றும் அமைச்சர் டிஆர்பி ராஜா கூறினார்.
அப்படி டெல்லியில் ஆட்சி மாற்றம் உறுதியாகும் இந்த நிலையில், தமிழகத்தில் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் கோவைக்கு புதிய விடியல், புதிய உதயம் பிறக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு ஓராண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் முதலில் ஓராண்டு காலம் கொரோனா பெருந்தொற்று, அதிலிருந்து மீண்டு வந்த அந்த காலகட்டம், 2.5 ஆண்டு காலத்தில் நாங்கள் ஏற்கனவே சென்ற தேர்தலில் எல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அந்த பயணம், அதை தொடர்ந்து இப்பொழுது கோவைக்கென்று ஒரு புதிய பரிமாணத்தை, அடுத்த கட்ட பிரம்மாண்டமான வளர்ச்சியை கோவைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் தயாரிக்கப்பட்ட ஆவணம் இது. இதை தற்போது வெளியிடுகிறோம்.